ஆபிரகாம் லிங்கன் ஆயிரத்து எண்ணூற்று ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி கென்டக்கி மாநிலத்தின் ஒரு சிறிய குடிசையில் பிறந்தார். அவரின் குடும்பம் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தாலும் வறுமை முழு குடும்பத்தையும் ஆட்கொண்டிருந்தது. லிங்கனின் குடும்பத்தில் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட வசதி இருக்கவில்லை. சில வேளை உணவும் கூட கிடைப்பதில்லை. லிங்கன் காலணிகள் அணியாமல் வளர்ந்தார். கல்வி அவருக்கு கனவு மட்டுமே. ஆனால் புத்தகங்களை படிக்க தீரா காதல் கொண்டதால் மைல்கள் தாண்டி புத்தகம் இரவல் வாங்கி படிக்க நடந்தார். அந்த வறுமையிலும் கல்விக்கான அவரின் ஆசை குறையவில்லை. மெழுகுவர்த்தியின் ஒளியில் கணிதம் முதல் சட்டம் வரை தானே கற்றுக்கொண்டார். அவரின் உழைப்பும் உறுதியும் வெற்றியை அடையச் செய்தது. ஒரு கூலித் தொழிலாளராக இருந்தவர் சட்டத்தரணியாகவும் பின்னர் அமெரிக்காவின் பதினாறாம் குடியரசுத் தலைவராகவும் உயர்ந்தார். ஆபிரகாம் லிங்கனின் வாழ்க்கை நமக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறது. நீங்கள் எவ்வளவு வறுமையிலும் பிறந்திருந்தாலும் உழைப்பும் உறுதியும் உங்களை உயர்த்தும். லிங்கனின் வாழ்க்கை உங்களை நினைவூட்டட்டும். உங்களின் சூழ்நிலைகள் உங்களை வரையறுக்காது. உங்கள் உறுதியான உழைப்பே உங்களை வரையறுக்கும்.